ஏறு மயிலேறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, ஒன்றுருவ வேல் வாங்கி வந்த முகம் ஒன்று, மாறுபடை சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனங்குளிர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே. ஓம் சரவணபவா. நான் கிட்டத்தட்ட ஒரு 10 வயசுலேருந்து முருகருடைய பெட்டு தான்.
ம்.
முருகரை வந்து நான் அப்பா, என்னோட அப்பா ஸ்தானத்துலேருந்து வச்சு பார்க்குற முருகரை. அப்போ இப்போ நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்களுக்கே நான் என்ன சொல்லுவேன்னா, முருகரை கும்பிடுங்க, அதாவது திங்கள் கிழமை கும்பிடுங்க, வெள்ளிக்கிழமை கும்பிடுங்க, கிருத்தியில் கும்பிடுங்க, இப்படியெல்லாம் சொல்லாமல் அவங்க ஜாதகத்தில் நீங்கள் வேலுமே சாதாரணமாக வாங்கி வைக்காம யாராவது ஒரு ஹோமத்தில் வச்சு பூஜை பண்ண வேலோ அல்லது யாராவது வந்து கோவிலில் கொடுக்குற வேலோ நீங்கள் வாங்கி கொண்டு வந்து வச்சு வீட்டில் பூஜை பண்ணால் இன்னும் ரொம்ப ஸ்பெஷல்.
ம்.
அது கிட்டத்தட்ட நான் அந்த வேல் வழிபாடு 50 வருஷ காலமாக நான் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக என்னுடைய வாழ்க்கையில் திருச்செந்தூர் முருகர் தான் மிகப்பெரிய மிராக்கள் செஞ்சார்.
ம்.
அதனால முருகர்னா திருச்செந்தூர் முருகர் தான். அங்கே வந்து முருகராக இல்லை, எல்லாம் சொல்லுவாங்க குருவாக இருக்கிறாரு, கேது உச்சம் பெற்ற ஸ்தலம் அப்படிம்பாங்க, குருவாக இருக்கிறாரு அப்படி இப்படின்னு. எதுவுமே கிடையாது. அவர் ஜெயந்திநாதராக அங்கே உட்காந்துருக்கிறாரு.
ம்.
நீங்கள் என்ன கேட்குறீங்களோ ஜெயந்தி, ஜெயந்தினா வெற்றி, நீங்கள் என்ன கேட்டாலும் வெற்றியை கொடுத்துருவார் அவர்.
ம். திருவருள் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஸ்ரீ மகாகுரு ஆனந்த வாஸ்து ஆசிரியர் மற்றும் ALP ஜோதிடர் திருமதி பத்மா மகாலிங்கம் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
பொதுவாகவே முருகன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே இப்போ எல்லாருமே நிறைய பேர் முருகனை கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லார் வாழ்க்கைக்குள்ளேயும் முருகன் வந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக உங்க வாழ்க்கைக்குள்ள முருகன் எப்படி வந்தார், என்னென்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்தார் சொல்லுங்களேன்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக, காலபைரவராய நமக. இப்போ நிறைய பேர் இப்படி தான் கேட்குறாங்க, நாங்கள் ஆதியிலிருந்து முருகர் கும்பிட்றோம், இப்போ முருகர் எப்படி இவ்வளோ ட்ரெண்ட் ஆச்சு அப்படின்னு. நாங்களும் வந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நான் இந்த திருச்செந்தூரெல்லாம் போய் கூட மடிப்பு சேலை எடுத்து நிறையா பேர் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி முருகர் பற்றி ஃபஸ்ட்டு ஆதி காலத்தில் வெட்டவெளி தெய்வமாக அவர் இருந்தார், புரியுதுங்களா?
ம்.
அதுக்கப்புறம் தான் அவர் கோவில் கட்டினாங்க, அதை கருவறைக்குள்ள கொண்டு வச்சாங்க, அந்த மாதிரி எல்லாம் பண்ணினாங்க. விநாயகர் மாதிரி அவரும் ஒரு வெட்டவெளி தெய்வம் தான். தமிழ் கடவுள், இது மெயினாக சொல்லப்போனால் தமிழ் கடவுள். இப்போ ஏன் இவ்வளோ ட்ரெண்ட் ஆகுது அப்படின்னா, எல்லாரும் கும்பிட கும்பிட பார்த்து கும்பிட்டு முருகரை நம்ம நினைச்சாலும் முருகரை கும்பிட்டாலும் நினைத்தது நிறைவேறும்.
ம்.
அதுதான் வந்து மெயின் பாயிண்ட்டு. அதில் நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்குது. எல்லாரும் கேட்பாங்க, நீங்கள் ஏன் இவ்வளவு பக்தியாக இருக்கிறீங்க முருகர் மேலே, நீங்கள் எதை எடுத்தாலும் முருகருக்கே பரிகாரம் சொல்கிறீங்க, முருகர் கோவிலே போகணும்னு சொல்கிறீங்க, என்னத்தினால அப்படின்னா, நான் கிட்டத்தட்ட ஒரு 10 வயசுலேருந்து முருகருடைய பெட்டு தான்.
ம்.
முருகரை வந்து நான் அப்பா, என்னோட அப்பா ஸ்தானத்துலேருந்து வச்சு பார்க்குறேன் முருகரை. அந்த மாதிரி எனக்கு வேணுங்கிறத முருகர்கிட்ட போய் நின்று கேட்பேன் நான். அந்த மாதிரியான ஒரு ஸ்டைலில் தான் முருகரை நான் வந்து கும்பிட்றேன் நான். அப்போ இப்போ நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்களுக்கே நான் என்ன சொல்லுவேன்னா, முருகரை கும்பிடுங்க, அதாவது திங்கள் கிழமை கும்பிடுங்க, வெள்ளிக்கிழமை கும்பிடுங்க, கிருத்தியில் கும்பிடுங்க, இப்படியெல்லாம் சொல்லாமல் அவங்க ஜாதகத்தில் யோகாதிபதி நாள் எடுத்து கொடுத்துருவேன்.
ம்.
அவங்களுக்குன்னு ஒரு யோகமான நாள் இருக்குது ஜாதகத்தில், அந்த நாளில் கும்பிடுங்க அப்படிம்பேன். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல போனால், இப்போ எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில், கோயம்புத்தூரில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு மளிகை கடை வச்சுருக்காங்க.
ம்.
அந்த பொண்ணு வந்து நான் ஒரு 50-60 வாரம் வெத்தலை தீபம் போட்டேன், எனக்கு வீடு வேணும்னு சொல்லி பணம் கையில் வச்சுருக்கிறேன், எனக்கு எதாவது போய் பார்த்தாலும் பிடிக்கல, அப்படி மாரி அட்வான்ஸ் கொடுத்தாலும் அது வந்து கேன்சல் ஆகுது, இதுக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கன்னு ஜாதகத்தை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்து கேட்டுச்சு அந்த மளிகை கடைக்கார பொண்ணு. நான் அதுக்கு சொன்னேன், அதுக்கு வந்து கேது தான் யோகாதிபதியாக வர்றாரு, சரிங்களா?
ம்.
அப்போ ஞாயிற்றுக்கிழமை நீ எல்லாரும் செவ்வாய்க்கிழமை போடுறாங்க, நீ போட்டேன்னா ஜெயிக்காது.
ம்.
எல்லாரும் கிருத்தியில் விரதம் இருக்காங்கன்னா நீ இருந்தீங்கன்னா ஜெயிக்காது. உன்னுடைய ஜாதகத்தில் உனக்கு யோகம் தரும் நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா கேது காட்டுது. கேதுனா விநாயகர், அதிபதி யாருன்னா விநாயகர். உன்னுடைய நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. நீ ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் போய் பாடு, சூரிய ஓரையிலேயே போடு, செவ்வாய் ஓரம் வேண்டாம்.
ம்.
நீ இவ்வளோ நாள் செவ்வாய் ஓரையில் போட்டேன்னு சொன்னீங்க, செவ்வாய் ஓரம் வேண்டாம், சூரிய ஓரம் உனக்கு வந்து நல்ல ஃபேவரான ஓரம், யோகமான ஓரை, சூரிய ஓரையில், அதாவது காலையில் 6 to 7 ஞாயிற்றுக்கிழமை தீபம் போடு அப்படின்னு சொன்னேன். அந்த பிள்ளை 3 வாரம் போட்டுச்சு. 4வது வாரம் போடும்போதே அவளுக்கு ஒரு இடம் உறுதியாயிருச்சு. எக்ரிமெண்ட் திங்கக்கிழமை எக்ரிமெண்ட் போட போகிறாங்களாமா, 4வது வாரம் தீபம் போட போகிறா. போகும்போது என்கிட்ட சொல்கிறேன், நாளைக்கு எக்ரிமெண்ட் போட போகிறேங்க மேடம், நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்துச்சு, அதனால்.
இதுல என்னன்னா, கடவுள் அப்படின்னா எந்த நேரமும் தான் நான் அப்படி உட்காந்துருக்கேன், உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன், மனசுக்குள்ள முருகான்ற நாமத்தை தான் சொல்லிட்டு இருக்கேன். எதிர்த்தாப்புலே முருகர் இருக்காரு.
ஆமாம்,
முருகனை தான் நான் ஜபிச்சுட்டு இருக்கேன். முருகனை எப்ப வேணாலும் கும்பிடலாம்ல. ஜாதகத்தை எடுத்துட்டு போயிட்டு அது யோகமான நாளை பார்த்து தான் கும்பிடணுமா என்ன? ஜாதகம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க?
கண்டிப்பா. யாருக்கெல்லாம் ஜாதகம் இல்லை, எல்லாருக்கும் ஜாதகம் இருக்குது. நமக்கு நம் ஜாதகத்துல கட்டத்தை பார்த்து உண்மையை சொல்லி நன்மை செய்யுன்னு எங்க தாத்தா அடிக்கடி சொல்லிட்டே இருப்பார். அது மாதிரி அந்த கட்டத்தில் உள்ள உண்மை என்ன சொல்லணும்னா, யோகாதிபதி யாரு, காரிய ஜெயம் தரும் கடவுள் யாரு, உனக்கு இஷ்ட தெய்வம் யாரு, உன்னுடைய கடவுளை நீ புடி. ஃபர்ஸ்ட் குலதெய்வத்தை பிடிங்க, அப்புறம் யோகமான தெய்வத்தை பிடிங்க, காரிய ஜெயம் தரும் கடவுளை பிடிங்கன்னு நாங்கள் எல்லா கஸ்டமருக்கும் சொல்லி கொடுத்துருக்கோம்.
ம்.
அத்தனையும் சக்ஸஸ் தான், ஒன்று கூட ஃபெயில் கிடையாது. அந்த மாதிரி அவங்களுக்கு சொன்னதில் அவங்களுக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சு.
கண்டிப்பா. இப்போ பொதுவாகவே வந்துட்டு முருகன் வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டா ரொம்ப சோதனைகள் வரும். பரீட்சை எழுதி பாஸ் பண்ணாதான் முருகன் கிட்டேயே போக முடியும் அப்படின்றாங்க. நீங்க என்னென்ன மாதிரியான சோதனைகள்லாம் ஃபேஸ் பண்ணீங்க? நீங்க மத்தவங்களுக்கு சொல்லியிருப்பீங்க. அவங்க என்னென்ன மாதிரி கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணி இப்ப எப்படி இருக்காங்க எல்லாரும்?
கண்டிப்பா. அதாவது சோதனை கொடுத்து வேதனை தீர்ப்பவர் முருகர், புரியுதுங்களா?
ம்.
இது ஒரு பழமொழியாவே இருக்குது. எப்பவுமே முருகரை கும்பிட்டா கண்டிப்பா சோதனை பண்ணுவார். ஏன்னா அந்த சோதனையிலையும் நம்மை விடாம கும்பிடுறாங்களா அப்படிங்கிற விஷயம் அவருக்கு தாட்டுக்கு போகிற வரைக்கும் அவர் வந்து நம்மளுக்கு சோதனை கொடுத்துட்டே இருப்பார். அப்ப நம்ம என்ன பண்ணணும், விடாத பிடிக்கணும். இப்போ கஜினி முகமது படையெடுத்தார், எப்படி எடுத்தார்?
ம்ஹும்.
1000 முறை படையெடுத்தார், 1001வது முறை ஜெயிச்சார் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. அது மாதிரி விடாத அவரை கும்பிடும்போது கண்டிப்பா நமக்கு ஜெயம் தரும். எதுக்கு தான் சோதனை கொடுத்து வேதனையை தீர்ப்பார், நம்மளுடைய வேதனையை தீர்ப்பவர் அவர்.
கண்டிப்பா. இப்ப எந்த சூழ்நிலையுமே முருகன் வந்து நம்மளை கைவிட மாட்டார். கண்டிப்பா காத்து ரட்சிக்கக்கூடிய கடவுள். அப்படி இருக்கும்போது இந்த கோயிலுக்கெல்லாம் போங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுங்க, இப்படியெல்லாம் கும்பிட்டாதான் வந்துட்டு நீங்க முருகன் கிட்ட போக முடியும்னு ஆளாளுக்கு ஒவ்வொரு நாளும் யூடியூப்ல ஒவ்வொன்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முருகனை நம்ம எப்படிதான் கும்பிடுறது?
அது கண்டிப்பாக யூடியூப்பை திறந்து பார்த்தாலே ஒரே சிரிப்பாக தான் வருது.
ம்.
ஏன்னா முருகரை ஆதியிலிருந்து கும்பிடுறாங்க. இப்போல்லாம் நாங்களாம் ஒரு 35 வருஷம் 40 வருஷமாக காவடி எடுக்கிறோம். அப்போ கொடுமுடியிலேருந்து பழனி வரைக்கும் நடந்தே போவோம். அது ஒரு சப்ஜெக்ட் வச்சுருக்கிறோம். அப்புறம் சஷ்டி விரதம் இருக்கிறது இருக்குது. அப்புறம் வேல் வாங்கி வச்சு தானம் பண்ணுறது வச்சு, வேல் வாங்கி தானம் பண்ணுறது, வேலை வச்சு பூஜை பண்ணுறது, புரியுதுங்களா? இப்போ காவடி எடுத்து போகல பெரிய வேலு அந்த காவடியோடு வரும். அந்த வேல் வந்து வீட்டில் வச்சு பூஜை பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க ஒவ்வொருத்தர் வீட்லேயும். அந்த மாதிரி செயலெல்லாம் செய்வாங்க. இப்போ நம்ம குழந்தை இல்லாதவங்களுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, வேல் என்பது வந்து வீரியத்தை தரும். அப்படின்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு அவங்களுக்கு உண்டான வீரியத்தை, மூணாம் பாவம் பார்த்து தான் குழந்தை இருக்குதா இல்லையான்னு நம்ம சொல்கிறோம். அவங்களுக்கு உண்டான வீரியத்தை கொடுக்குறது வேல் வழிபாடு யாரெல்லாம் செய்கிறாங்களோ குழந்தை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை கிடைக்கும். எப்படி கிடைக்கும்னா, வேல் என்பது வீரியத்தன்மை கொண்டது.
ம்.
வீரியம், தைரிய வீரியம் அப்படிங்கிற மூணாம் பாவத்தில் பார்க்குறோம் நாங்கள். வீரியம், குழந்தை இருக்குமா இல்லாதா இருக்காதா அப்படின்னு அந்த வீரியத்தை வேல் வழிபாடு மூலம் கொண்டு வந்து தந்துடுவார் முருகர். அதனால குழந்தை இல்லாதவங்க கண்டிப்பாக வேல் வழிபாடு செய்யுங்க.
ம்.
நீங்கள் வேலுமே சாதாரணமாக வாங்கி வைக்காம யாராவது ஒரு ஹோமத்தில் வச்சு பூஜை பண்ண வேலோ அல்லது யாராவது வந்து கோவிலில் கொடுக்குற வேலோ நீங்கள் வாங்கி கொண்டு வந்து வச்சு வீட்டில் பூஜை பண்ணால் இன்னும் ரொம்ப ஸ்பெஷல் அது.
இப்ப வேல் வழிபாடு சொல்லிட்டீங்க. வேல் வழிபாடு எப்படி எல்லாம் செய்யலாம் மேம்? ஏன்னா வந்து ஒருத்தவங்க சொல்றாங்க, வாரத்துக்கு ஒரு வாட்டி செவ்வாய்க்கிழமை வேலுக்கு அபிஷேகம்லாம் பண்ணணும், டெய்லியும் காலையில வந்துட்டு வேலுக்கு ஏதாவது படையல் வைக்கணும் அப்படின்னு மாதிரி. எப்படிதான் வேல் கும்பிடணும்?
கண்டிப்பாக அருமையான கேள்வி. எப்படின்னா வேலுக்கு வீட்டில் அபிஷேகம் பண்ணவே தேவையில்லை. ஏன்னு கேளுங்க. அதனால தான் நீங்கள் வேல் வாங்கினது கோவிலில் கொண்டு, இப்போ நாங்களாம் திருச்செந்தூர் போகும்போது போகையில் ஒரு 10 வேல் 20 வேல் வாங்கி கையில் வச்சுக்கிட்டு உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு வெளியே வந்து சாமிகிட்ட கொடுத்து வச்சு வாங்கிட்டு வந்து இப்போ நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு, நம்ம கிட்ட வர கஸ்டமர்களுக்கு ஏதாவது இப்போ ஒரு குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் தடையாக இருக்கிறவங்க, உடம்பு சரியில்லாதவங்க, உங்களுக்கெல்லாம் வேல் கொடுப்போம். நாங்கள் எங்கள் ஆஃபீஸ்லேயே கொடுத்துருக்குறோம், நிறைய கொடுத்துருக்கோம், உங்களுக்கே தெரியும். நிறைய நம்ம வந்து வேலும் வேல் வாரல் புக்கும் நிறைய தானம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நம்ம தானம் பண்ணும்போது அவங்க வாங்கிட்டு போய் வீட்டில் வைக்கும்போது நம்மளே பூஜை பண்ணி தான் கொடுக்குறோம், புரியுதுங்களா? அதுக்கு அவங்க தனியாக அபிஷேகம் பண்ண தேவையில்லை, பூஜை பண்ண தேவையில்லை. அதை வச்சு கீழே வேலுக்கு கீழே ஒரு எலுமிச்சம்பழத்தை நாலாக அறுத்து குங்குமம் தொடச்சி வைக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா அது வந்து முருகர்கிட்ட என்ன பண்ணுன்னா அது வந்து சூரசம்ஹாரம் பண்ண வேல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள்லாம் ஒரு 50 வருஷமா ஒரு குட்டி வேல், இவ்வளோ பெரிய வேல் தான், ஒரு படி சின்ன சுட்டி படியில் நெல் நிரப்பி அதுக்குள்ளே வேல் வச்சு எங்கள் பாட்டி கும்பிட்டு இருந்தாங்க. அந்த வேலை நான் இன்னும் வச்சு கும்பிட்டுட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட நான் அந்த வேல் வழிபாடு 50 வருஷ காலமாக நான் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் வச்சிருக்கிறேன். நான் உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன் பாருங்களேன், வீட்டில் இருக்கிறத.
ம். ம்.
அது மாதிரி வேல் வழிபாடு பண்ணலாம். வேலுக்கு அபிஷேகம் தேவையில்லை, ஒன்றுமே தேவையில்லை. வேணா இப்போ சொல்கிறதுனால நான் இந்த எலுமிச்சம்பழம் வைக்க சொல்கிறேன். இப்போ எல்லாரும் அதை சொல்கிறாங்க அதை சொல்கிறாங்க, எங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னா ராஜகனியோட அந்த வேல் பக்கத்தில் ராஜகனி கொண்டு வச்சுட்டா எந்த தீங்கும் வராது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். அப்புறம் கனி வச்சு தான் இப்போ நாங்களுமே ஒரு கனியை வச்சுறது முன்னாடி, வேலுக்கு முன்னாடி ஒரு கனியை வச்சிருந்தோம்.
ம்.
வேலுக்கு வீட்டில் இருக்கிற வேலுக்கு அபிஷேகமே தேவையில்லை. ஏன்னா நீங்கள் தான் பூரா பலனும் அதில் ஏற்றி தானே கொண்டு வந்து வீட்டில் வச்சிருக்கிறீங்க.
ம்.
அதனால அபிஷேகம் தேவையில்லை. ஏஸ் யூஸ்வல் தீப தூபம் காட்டினால் மதி.
அது மட்டும் இருந்தா போதும்.
ஆமாம்.
கண்டிப்பா. இப்போ வந்து முருகன் கோவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நிறைய பேர் நிறைய கோவில்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பழனி போங்க, திருச்செந்தூர் போங்க, நிறைய மலைகள் புதுசு புதுசா முருகன் கோயில்லாம் இப்போ கிளம்பி வந்துகிட்டே இருக்கு. உண்மையாலுமே பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா எந்த கோவிலுக்கு போனா சீக்கிரமா பிரச்சனைகள் தீரும்? முருகன் கண்டிப்பா எல்லா கோயிலுக்கு போனாலும் உண்டு. பட் இந்த ஸ்பெசிஃபிக்கா இந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னா.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, பக்கத்தில் உள்ள முருகர் கோயிலுக்கு இந்த மாதிரி செய்யுங்க. ஒன்றும் இல்லை, ஒரு குழந்தை இல்லாதவங்க வந்தாங்க, கோயிலில் போய் உங்கள் பக்கத்தில் இருக்கிற கோயிலில் போய் மண் சோறு சாப்பிடுங்க. அதுவும் அந்த நிலத்தை கழுவி தயிர் சோறு வீட்டிலேயே எடுத்துகிட்டு போய் சாமிக்கு படைச்சிட்டு அந்த தயிர் சோறை அந்த மண் சோறாக சாப்பிடுங்க அப்படின்னா பக்கத்தில் உள்ள முருகர் கோயிலுக்கு அந்த அம்மா 9 வாரம் அந்த மண் சோறு சாப்பிட்டு 10வது வாரம் கரு உண்டாயிருச்சு. இந்த மாதிரி பக்கத்தில் உள்ள முருகரையும் கும்பிடலாம். நமக்கு ஜெயம் வேண்டும், நம்ம பெரிய தூரமாக போய் கொஞ்சம் காசு வசதி இருக்குது, நம்ம ட்ராவல் பண்ணி போய் முருகரை கும்பிடணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக என்னுடைய வாழ்க்கையில் திருச்செந்தூர் முருகர் தான் மிகப்பெரிய மிராக்கள் செஞ்சார்.
ம்.
அதனால் முருகர்னா திருச்செந்தூர் முருகர் தான். அங்கே வந்து முருகராக இல்லை, எல்லாம் சொல்லுவாங்க குருவாக இருக்கிறாரு, கேது உச்சம் பெற்ற ஸ்தலம் அப்படிம்பாங்க, குருவாக இருக்கிறாரு அப்படி இப்படின்னு. எதுவுமே கிடையாது. அவர் ஜெயந்திநாதராக அங்கே உட்காந்துருக்கிறாரு.
ம்.
நீங்கள் என்ன கேட்குறீங்களோ ஜெயந்தி, ஜெயந்தினா வெற்றி, நீங்கள் என்ன கேட்டாலும் வெற்றியை கொடுத்துருவார் அவர்.
ம்.
அவர்கிட்ட நான் போய் மடிப்பிச்சை எடுத்துக்க கிட்டத்தட்ட 30 வருஷமாக மடிப்பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறேன். நான் போகிறப்போலாம் மடிப்பிச்சை எடுப்பேன். எனக்கு அந்த மடிப்பிச்சை எடுக்காமல் சாமி கும்பிட்டு வந்தால் திருப்தி இருக்காது. அந்த வருஷத்துல திரும்ப ஒருக்கா போய் நான் மடிப்பிச்சை எடுப்பேன். மடிப்பிச்சை எடுத்து அந்த காசில் தானம் வாங்கி சாப்பிடுவேன். அதாவது சாப்பாடு வாங்கி நான் சாப்பிடுவேன். சாதுகளுக்கு தானம் பண்ணுவேன். ஒருத்தரெல்லாம் நிறைய காசெல்லாம் போடும்போது நான் சொல்லிடுவேன். நான் ஒருத்தர் 200 ரூபா நோட்டு போடுவார், 100 ரூபா நோட்டு போடுவார். நான் சொன்னேனுங்க, நான் யாசகம் வாங்கணும்னு கும்பிட்டுருக்கேன், வெறும் 1 ரூபா மட்டும் போடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை திருப்பி பிடிச்சி 1 ரூபா தான் வாங்குவேன். இந்த மாதிரி நிறைய காசு போட்டாலும் நான் வாங்க மாட்டேன். நிறைய பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் 100 ரூபா 200 ரூபாயெல்லாம் போடுவாங்க. நான் வேண்டாம், எனக்கு 1 ரூபா தான் வேணும், ஏன்னா நான் யாசகம் வாங்குறேன், எனக்கு 1 ரூபா மட்டும் போடுங்க, அந்த பிச்சை தான் எனக்கு வேணும்.
ம்.
100 ரூபா 200 ரூபா 500 ரூபா வாங்குறதெல்லாம் பிச்சை கிடையாது. 1 ரூபா 50 காசு அந்த காலத்தில் 4 10 பைசா இப்படியெல்லாம் வாங்கினதா பிச்சை. அதனால எனக்கு இப்போ 1 ரூபா போடுங்க, எந்த காசும் செல்லாது, இப்போ 1 ரூபா செல்லும். இப்போ இந்த 4 10 பைசா எட்டனாவெல்லாம் செல்லாது, இப்போ 1 ரூபா செல்லு.
ம். ம்.
அதனால எனக்கு அந்த 1 ரூபா மட்டும் போடுங்க அப்படின்னு நான் யாசகம் வாங்குவேன். நான் யாசகம் வாங்கி சாமி கும்பிட்டு தான் வருவேன்.
கண்டிப்பா. இப்போ நான் கேட்கணும்னு நினைச்சேன், மடிப்பிச்சை நீங்களே ஆரம்பிச்சிட்டீங்க. மடிப்பிச்சை ஏன் எடுக்கணும்? கண்டிப்பா எடுத்தே ஆகணுமா? அந்த மடிப்பிச்சையை சில பேர் எடுப்பாங்க, எடுத்துட்டு கொண்டு போய் உண்டியல்ல கொண்டு போய் காசை போட்டு வந்துருவாங்க.
போடக்கூடாது.
உண்மையிலேயே அந்த மடிப்பிச்சை எடுத்து என்ன பண்ணணும்? ஏன் மடிப்பிச்சை எடுக்கணும்?
கண்டிப்பாக மடிப்பிச்சை பற்றி கேட்டீங்க நீங்கள். எனக்கு நான் எங்கிட்டையும் 2-3 பேர் கேட்டாங்க, எப்படி எடுத்திருக்கீங்களேங்க மேடம், உங்களை பார்த்தாலே அழுகாச்சி வருது, நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்களா இல்லையான்னு தெரியல, உங்களை பார்த்தாலே அழுகாச்சி வருது, நீங்கள் இருக்கிற ஸ்டேட்டஸ்க்கு இப்படி போய் மடிப்பிச்சை எடுத்துங்க. என்னுடைய ஸ்டேட்டஸ்லாம் ஒன்றுமே இல்லை, முருகனுக்கு பக்கத்தில் நான் முருகனோட கால் செருப்பு, இப்படி தான் நான் சொன்னேன், முருகனோட பாதத்துக்கு அடிமை நான் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்ககிட்ட நான் விஷயத்த சொன்னேன். ஒன்றும் இல்லைங்கம்மா, ஒரு 6.5 வயசு 7 வயசு வரைக்கும் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்த குழந்தைக்கு வாய் கொஞ்சம் திக்கி திக்கி பேசுறது, நல்ல முறையாக பேச முடியல. அப்போ டாக்டர் சொல்லிட்டாங்க கேட்கும் திறன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு வந்து எங்கிட்ட அழுதுச்சு. ஒன்றுமே இல்லை, நல்லா பேசு, கவலையப்படாத, நீ நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கோ, யாரை பிடிக்கிற, திருச்செந்தூர் முருகனை கெட்டியாக பிடிச்சிக்கோ, எல்லாரும் இப்படி கையேந்தி நடந்து போய் பிச்சை எடுப்பாங்க, நீ முட்டிங்கால் போட்டு முந்தானையை ஏந்தி நின்று நீ இது பண்ணிக்கோ அந்த இடத்துல அப்போ ஒரே இடத்துல இல்லை, நடக்கம் கூட வேண்டாம், நீ முட்டி போட்டால் ஒரே இடத்துல தான் நிற்க முடியும். நின்று நீ மடிப்பிச்சை எடு அப்படின்னு அந்த அம்மா 5 தடவை மடிப்பிச்சை எடுத்துருக்குது. அந்த மாதிரி முட்டிங்கால் போட்டு 6வது தடவை பேசுதாம்மா. அப்போ தான் இன்னும் ஸ்கூல் எல்லாம் சேர்த்துல கொஞ்சம் கொஞ்சமாக பேசுது. என்னோட பெண் குழந்தை, என்னோட குழந்தை பேசுது அப்படின்னு வந்து சொன்னாங்க. அது வந்து நடக்காததையும் நடத்தி கொடுப்பவர் முருகர், புரியுதுங்களா? பேசாதவங்களையும் பேச வைப்பார், காது கேட்காதவங்களும் கேட்க வைப்பார். ஒன்றும் இல்லை, நீங்கள் அருணகிரிநாதருக்கு எவ்வளோ நடந்திருக்குதுங்க.
ம்.
அப்புறம் நம்மெல்லாம் எம்மாத்திரம்.
<laughs> கண்டிப்பா.
அதனால் அந்த கோவிலுக்கு போய் அவங்களுக்கு அந்த மாதிரி சொன்னதையும் மடிப்பிச்சை எடுத்து குழந்தை பேசுது அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி மடிப்பிச்சைக்கு மிகப்பெரிய மகத்துவம். எப்பேற்பட்ட ஆளும் மடிப்பிச்சை எடுக்கலாம். நம்ம பெரிய ஆளும் நம்ம எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை நமக்குள்ளே வரக்கூடாது. முருகருக்கு கீழே நம்ம அடிமை.
கண்டிப்பா. இப்ப மடிப்பிச்சை எடுக்கிறோம். அந்த மடிப்பிச்சை எடுத்த காசை நம்ம என்ன பண்ணணும்? ஆனா அதை ஆசிரமத்துக்கு ஏதாவது கொடுக்கலாமா? இல்ல வந்துட்டு அங்க இருக்கிற சாதுக்களுக்கு வாங்கி தரலாமா? ஒரு சிலர் சொல்லுவாங்க, மடிப்பிச்சை எடுத்து நீங்களே ஏதாவது வாங்கி சாப்பிட்டுடுங்க அப்படின்னுவாங்க.
ஆமாம், இது ஒரு 200 பதிவு வந்திருந்தது. என்ன பண்ணீங்க மடிப்பிச்சை, மடிப்பிச்சை காசு என்ன பண்ணீங்க, என்ன பண்ணீங்கன்னு வந்துச்சு.
ம்.
அருமையான கேள்வி கேட்டீங்க. ஏன்னா எல்லாருக்கும் இது யூஸாக இருக்கும். அந்த மடிப்பிச்சை எடுக்கிற காசு என்ன பண்ணலாம்னா, நம்ம உணவு வாங்கி தான் சாப்பிடணும். நம்ம அது மேற்கொண்டு நமக்கு சாப்பிட்றதுக்கு மேற்கொண்டு காசு இருந்துச்சுன்னா அங்கே சாதுக்கள் திருச்செந்தூர் பகவான் கோவிலில் சாதுக்கள் நிறைய உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சாதம் வாங்கி கொடுக்கலாம், புரியுதுங்களா? வாங்கி கொடுத்து திரும்ப மிச்சம் இருந்ததுன்னா அவங்களுக்கு அந்த சாதுக்களுக்கு துண்டு நல்லா முக்கியம். என்ன துண்டுன்னா அந்த காவி துண்டு, அது ஆளுக்கு ஒரு துண்டு வாங்கி கொடுக்கலாம்.
ம்.
இது மாதிரி தான் செய்யணும். இப்போ நீங்கள் மடிப்பிச்சை எடுத்து நீங்கள் ஊட்டி முருகனுக்கு எதுக்கு போடுறீங்க? முருகனுக்கு ஏதாச்சும் இல்லாமல் இருக்கா?
ம்.
முருகனுக்கு எல்லாமே கிடைக்குது. அவர் என்ன இப்படி கண்ணை திறந்தாலே போதும்.
ம்.
அது மாதிரி எங்கள் அப்பன் முருகனுக்கு எல்லாமே கிடைக்கும். அதனால் அவருக்கெல்லாம் நீங்கள் உண்டியில் போட வேணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிடாதுங்க ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்கள், சாதுகளுக்கு மெயினாக அன்னதானம் பண்ணுங்கள், சாதுகளுக்கு துண்டு வாங்கி வஸ்திர துண்டு வாங்கி தானம் பண்ணுங்கள்.
கண்டிப்பா. அதாவது முருகன் வந்து ஜாதகத்தை எல்லாம் நம்பவே வேண்டாம். தலையெழுத்தையே மாற்றக்கூடியவர் முருகர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க பார்த்து உங்ககிட்ட ஒரு ஜாதகம் வந்து உங்களுக்கு அந்த ஜாதகத்துல குழந்தை பாக்கியமே இல்லை, புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு அப்படி ஒரு பாக்கியமே இல்லை, ஆனாலும் நீங்க அவங்க கிட்ட சொல்லலை, இந்த கோயிலுக்கு போய் இந்த சாமியை கும்பிடு, இந்த முருகனை பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லி அவங்க யாருக்காவது குழந்தை பிறந்திருக்கா? அதை பத்தி சொல்லுங்களேன்.
அதுதான் நான் என்னோடய கிளைண்ட்டு நடந்ததாக சொன்னேன் நான்.
ம்.
இப்போ என்னோட ஜாதகம் பார்க்க வந்தாங்க. அவங்களுக்கு குழந்தை இல்லை, 6, 6.5 வருஷம் 7 வருஷத்துக்கு மேலே குழந்தை இல்லை. அப்புறம் செக் பண்ணியிருக்கிறாங்க, என்னமோ இந்த கர்ப்பப்பை டியூப்பில் ஏதோ பிளாக் இருக்குது அப்படின்னுலாம் சொன்னாங்கன்னு சொன்னாங்க. ஒன்றும் இல்லை, நீ யாரையும் நம்ப வேண்டாம், என்னையும் நம்ப வேண்டாம், யாரையும் டாக்டரையும் நம்ப வேண்டாம், நீ அமைப்பு இல்லை, அமைப்பு இல்லை, ஜாதகத்தில் அமைப்பு இல்லை, அது சொல்ல முடியாதுல்ல, அவங்க வருத்தப்படுவாங்கல்ல.
ஜாதகத்துல அமைப்பு இருக்கு. ஆனா ஜாதகத்துல அமைப்பு இல்லை. ஆ. ஆமா. ஆ.
ஜாதகத்தில் அமைப்பு இல்லை. அப்போ நீ என்னையும் நம்ப வேண்டாம், நீ யாரையும் நம்ப வேண்டாம், டாக்டரையும் நம்ப வேண்டாம், நீ முருகனை போய் நம்பு அப்படின்னு சொல்லி நீ போகும்போதே கடலில் 2 பேரும் குளிங்க, கணவன் மனைவி 2 பேரும் சீலையும் வேஷ்டியும் முடிச்சு போட்டு குளிங்க. இது வந்து ஆதிகால பரிகாரம், தாத்தா சொன்ன பரிகாரம். குளிச்சுட்டு 3 முக்கு முக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு துணியெல்லாம் அப்புறம் கழட்டி மாற்றிட்டு நல்லா காஞ்ச துணி ஒன்று போட்டுக்கிட்டு வேல் வாங்குங்க கடையில், அங்கேயே வேல் வாங்குங்க. அந்த வேலோட கோயிலுக்குள்ளே போங்க. நீங்கள் அந்த உள்ளே போய் ஐயருக்கிட்ட எவ்வளோ கொடுத்தீங்கனாலும் இந்த வேலை அவர் முருகர் பாதத்தில் வச்சு கொடுப்பாரு, புரியுதுங்களா?
ம்.
வச்சு கொடுத்ததே அவர்கிட்ட தாமரைப்பூவும் கூட வாங்கி சொல்லியிருக்கேன். அதை வச்சு கொடுத்ததே நீங்கள் அந்த தாமரைப்பூவோடு அந்த வேலை வாங்கிட்டு வந்துருங்க. வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு பூஜை பண்ணிட்டு இருங்க அப்படின்னு நான் சொன்னேன். பூஜை பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கரு உண்டாச்சு. இதுதான் நான் முன்னமே சொன்னது உங்களுக்கு.
vel வச்சு வழிபாடு பண்ணி வேலை கொண்டு வந்து வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு 3 மாதம் 4 மாதம் என்னமோ கழிச்சு 90 நாளைக்கு பின்னாடி கரு உருவாச்சுன்னு எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
கண்டிப்பாக. இப்போ முருகனை கும்பிடும்போது இந்தந்த ஸ்லோகம் சொல்லி கும்பிடுங்க, இந்த மாதிரியெல்லாம் பாட்டு பாடி கும்பிட்டா முருகன் நம்ம கூடவே இருப்பார் அப்படின்னு ஏதாவது ஸ்லோகம் வச்சிருக்கீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக ஸ்லோகத்தில் கும்பிட்டா அது முருகன் 2 வரி பாட்டுக்கு ரொம்ப மயங்குவாருமா. இப்போ எல்லாரும் இப்போ குழந்தைங்க சாக்லேட் வாங்கி கொடுத்தா சந்தோஷப்படும், ஒரு சிலர் நான்வெஜ் வாங்கி கொடுத்தா சந்தோஷப்படுவாங்க, ஒருத்தர் வந்து ஸ்வீட் சாப்பிட்டா சந்தோஷப்படுவாங்க.
ம்.
ஆனால் முருகர் வந்து 2 வரி பாட்டுக்கு மயங்கினவர். ஏற்கனவே நம்ம 2 பேரும் பாடின பாட்டே 1 மில்லியன் போச்சு.
ஆமா. ம்.
அதே மாதிரி ஏறு மயிலேறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி வந்த முகம் ஒன்று, மாறுபடை சூரனை வதைத்த முகம் ஒன்று, பள்ளியை மனங்குளிர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே. ஓம் சரவணபவா. எப்படின்னா இந்த மாதிரி பாட்டு பாடி சாமி கும்பிடும்போது மனம் உருகிடுவார். அப்புறம் இவருக்கு ஒரு ஸ்லோகம் என்னன்னா மூல மந்திரம் ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னு சண்முக பிரசோதயாத். இந்த மந்திரத்தையும் சொல்லி கும்பிடலாம். ஒண்ணுமே சொல்ல பிடிக்கலையா அவங்களுக்கு, ஓம் சரவணபவா அது மட்டும் ஒரு 27 தடவை சொன்னாலும் போதும், 9 தடவை சொன்னாலும் போதும், பிடிச்சா 108 தடவை கூட சொல்லலாம். நானெல்லாம் காலையில எழுந்திரிச்சு ஆட் பண்ணும்போது 108 தடவை ஓம் சரவணபவா ஓம் சரவணபவா சொல்லிட்டு தான் காலையில எழுந்திரிச்சு வெளியே வருவேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா. அதனால தான் முருகன் உங்க கூடவே இருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம், எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனால் நான் அதிகமாக போக சொல்கிறது முருகன் கோவில் சொல்லுவேன். பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவில் உங்களுக்கு போக முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கிறதுக்கு போங்க, தூரமாக போகணும்னா திருச்செந்தூர் போங்கன்னு சொல்லுவேன். திருச்செந்தூர் கடலில் போய் குளிச்சுட்டு முருகரை வணங்கிட்டு வாங்க. குழந்தை இல்லாதவங்க ஒரு நாள் அங்கே தங்குனாங்கன்னா ரொம்ப அவசியமாக குழந்தை பிறந்துடும்.
கண்டிப்பா. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப நிறைய பேர் இந்த திருமண பாக்கியம், குழந்தை, வேலை இதை பத்தியே தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. குடும்பத்துல ஒற்றுமைன்னு ஒண்ணு வந்து இப்ப நிறைய குடும்பங்கள்ல குறைஞ்சிக்கிட்டே வருது. பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு, விவாகரத்துகள் அதிகமா இருக்கு. குடும்ப ஒற்றுமை அதிகமா இருக்கணும் அப்படின்னா எந்த முருகனை கெட்டியமா பிடிச்சிக்கணும்? முருகர் வழிபாடு என்ன பண்ணணும்?
திருத்தணி முருகர் தனிஞ்சு சாந்தமாக உட்காந்துருக்கிறார். அங்கே போய் நீங்கள் பள்ளியறை பூஜையில் கலந்துக்கங்க. அப்போ குடும்ப ஒற்றுமை கண்டிப்பாக இருக்கும்.
திருச்செந்தூர்.
திருத்தணி முருகர், திருத்தணியில் முருகர் எங்கே தான் சாந்த குணமாக உட்காந்துருக்கிறாருங்க.
ஓ, திருத்தணி.
புரியுதுங்களா?
ம் ம்.
சமாதானமாக சாந்த குணமாக உட்காந்துருக்காரு. அங்கே போய் பள்ளியறை பூஜையில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும்.
கண்டிப்பா. முருகன் பத்தி நிறைய தகவல்களை சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.